அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
மனைவியாக இருந்தால் கணவன் காலில் விழணும். கணவன் மனைவி காலில் சொன்னாருன்ட்டு மனைவி காலில் போய் ஊந்துடக்கூடாது. இன்றைக்கி நிறைய கணவருங்க அதான் பண்ணின்னுக்குறாங்க. கேட்டால் காளி பூஜைன்றாங்க, அது பேர். ஆமாம்மா, நிறைய க இப்போ ஆம்பளைங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பொம்பளையை வெள்ளிக்கிழமை நல்லா குளிக்க வச்சு பொட்டெல்லாம் வச்சுன்னு வான்னு சொல்லிட்டு நில்லுமான்ட்டு ஊந்து கும்பிட்றான் பொண்டாட்டி காலில். கேட்டால் அவன் என்ன சொல்கிறான், ஏன்டாப்பா இப்படி பண்ணுறியே, இது ஏன் இப்படி பண்ணுறேன்னா, இல்லை இது காளி பூஜைங்க இது அப்படின்றான். உங்களுக்கு தெரியாது அதை பற்றி, ஏன்னா நீங்கள் செய்தது இல்லை அப்படின்றான். இது என்னம்மா கௌரவத்துக்கும் பெருமைக்கும் செய்கிற விஷயம், இது உண்மைக்கு செய்கிற விஷயம் இல்லை. ஒரு கணவன் வந்து ஒரு மனைவியினுடைய காலில் விழுந்தானோ அவளுக்கு மனைவிக்கு பாவத்தை சேர்த்து கொடுக்குறான்னு அர்த்தம். அதை புரிஞ்சிக்கல அவன். மனைவின்றவ கணவனுக்கு தொண்டு செய்ய வந்தவோ, கணவன் மனைவிக்கு தொண்டு செய்ய வந்தவன். ஆனால் கணவன் வந்து மனைவியை காப்பாற்ற வந்தவன். அப்படிப்பட்ட மனைவிகள் வந்து கணவன் காலில் விழணும். நான் அடிக்கடி சொல்லுவேன், எங்கள் வீட்டில் எங்கள் சம்சாரத்துக்கிட்ட சொல்லுவேன், இந்த கவர்மெண்ட்டில் கூலிக்காரனுக்கெல்லாம் கூலிக்காரன் சம்சாரங்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, என் புருஷன் நல்லா இருக்கணும், இன்றைக்கி போய் உழைச்சிட்டு வந்தால் தான் பத்து ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு அவன் முழிக்கிறதுக்கு முன்னே அவன் காலை தொட்டு கும்பிடுவாங்க. இந்த கவர்மெண்ட்டில் வேலை செய்கிற பொம்பளைங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, இவன் போயிட்டா தான் நமக்கு மொத்தமே கிடைக்கும், எல்லா சாவியும் நம்மக்கிட்ட கிடைக்கும். டெய்லி இவன் அளந்து பத்து ரூபாய் இருபது ரூபாய் பதார்த்த செலவு ஒன்று கொடுக்குறான், பீரோ சாவியும் கொடுக்க மாட்டேன்றான். இவனை ஒழிச்சிட்டோம்னா இவன் செத்த பணமும் வந்துடும், நமக்கு வேலையும் கிடச்சிடும், பொட்டி சாவியும் நமக்கு கிடச்சிடும் அப்படின்ட்டு காலி பண்ணுறாங்க இப்போது நிறைய பொம்பளைங்க. அது மாதிரி நீ என்ன காலி பண்ணிடலான்னு பார்க்காத, ஏன்னா நான் மூச்சுக்கினே தான் தூங்குவேன், நான் தூங்கிறது இல்லை, என்னை கொண்டுலாம் நினச்சிக்காதீங்க, ஏமாந்துட்டு போடுவீங்க அப்படின்னுவேன். அது மாதிரி இன்றைக்கி நிறைய சம்பவங்கள் நடக்குது. மரியாதை யாருக்கு யார் தரணும் அதை யோசிக்கணும். அன்பை கணவன் மனைவி கொடுக்கணும், ஆனால் மரியாதை கொடுக்கக்கூடாது, தப்பு அது. மரியாதை கொடுக்க ஆரம்பிச்சான்னா அவன் மரியாதை கெட்டவனாக ஆயிடுவான். அன்பை கொடுக்கணும் மனைவிக்கு, அவ தான் மனைவி. மனைவி வந்து மரியாதை கொடுக்கணும் கணவனுக்கு, அவ தான் மனைவி. அப்படி வாழ்ந்தால் அந்த குடும்பம் சிறப்பாக இருக்கும். அந்த பின்னாடி வர ஜென்ரேஷன் பிள்ளைகள் அதை பார்த்து நல்லா வளரும். எல்லா செயலையும் செய்யுங்க, ஆனால் எதுலேயும் நீங்கள் ஒட்டாதீங்க. ஒட்டாம இந்த செயல் நான் செய்யணும், என் கடமை, இதை நான் செய்கிறேன்னு சொல்லுங்க. ஒரு பிள்ளைங்களை பெற்றுட்டு இந்த புள்ளை என்னை பின்னாடி காப்பாற்றும், அதுக்காக என் உயிரையே கொடுத்து அதை காப்பாற்றுவேன் அப்படின்னு காப்பாற்றினா ஏமாந்து அழதான் மிஞ்சம், வேற எதுவும் மிஞ்சாது.
ஏன்னா ஒரு காலத்தில் கூட்டு குடும்பங்களாக இருந்தது. தாய் தகப்பனை விட்டு பிரிய மாட்டான் பிள்ளைங்க. இன்றைக்கி தாய் தகப்பன் கூட இருந்தால் பிள்ளைங்களுக்கு இடைஞ்சலாக இருக்குது, அதனால் பிரிஞ்சு போயிடுறான். இதை ஏமாற்றத்தை உண்டாக்கிடும் உங்களுக்கு. உங்கள் பெற்றதுக்கு உங்கள் கடமைக்கு செய்ய வேண்டிய செயலை செய்யுங்க. அது மேலே பற்ற வைக்காதீங்க, பாசத்தோடு நின்றுடுங்க. பற்ற வச்சுட்டிங்கன்னா அதுலேருந்து பிச்சுக்கின்னு வர முடியாது. இன்றைக்கி நிறைய அப்படி தான் தெரியுறாங்க. அதனால் மாற்றிக்குங்க, மரியாதை கொடுங்க கணவனுக்கு. கணவனுடைய காலில் விழுந்து கும்பிட்றதால பதி பக்தின்னா கடவுள் தான் பதி இருக்கிற இடம், கணவனும் பதி கடவுள் இருக்கிற இடம். அந்த கணவனை எந்த மனைவி கணவன் கடவுளாக கொண்டாடுறாலோ அந்த குடும்பம் சிறப்பாக இருக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி கணவனும் நடந்துக்கணும். குடிச்சுப்புட்டு வந்து கூத்தாடிக்கு நின்னா காலில் வந்து கும்பிடக்கூடாது, கட்டையை எடுத்து பொழக்கணும். ஏன்னா அவனை திருத்தணும்னா வேற வழி கிடையாது. அதனால் அந்த மாதிரி செயலை செய்யணும். சோறு போடக்கூடாது. நாலு நாளைக்கு பட்டினியாக போட்டீங்கன்னாக்கா கை காலெல்லாம் ஆட ஆரம்பிச்சிடும். அப்போ நான் தானாக வேலைக்கு போவேன். இந்த மாதிரியான செயல்களை மாற்றி குடும்பத்தை நல்லா வாழுங்க, சந்தோஷமாக வாழுங்க, அமைதியான வாழ்க்கை வாழுங்க. அது ஆனந்தத்தை தரும், கடவுள்கிட்ட போய் சேர்க்கும். இப்போ முன்னெல்லாம் ஒரு வீடு இருந்ததுன்னா அந்த வீட்டுக்கு வெளியே ஒரு பெரிய திண்ணை கட்டியிருப்பாங்க. அந்த திண்ணையில் யாராவது வழிபோக்கம் படுக்கட்டும், அந்த திண்ணையில் படுக்கிறவனுக்கு ராத்திரி ஆனால் கொஞ்சம் சோறு போட்டு கொடுப்போம் அப்படின்னு ஒரு காலம் இருந்தது. இன்றைக்கி திண்ணையெல்லாம் இடிச்சிட்டு கடையை கட்டி விட்டு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் வாங்கி வாழறான். அப்போது மனுஷனுடைய வேகம் ஆசையில் போயினுக்குது. அதனால் ஒவ்வொரு காலகட்டமும் படிக்குது. இன்றைக்கி முன்ன இருந்த ஜென்ரேஷன் வந்து ஒரு எட்டாவது ஏழாவது படித்தா போதும், எந்த வேலையும் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் படித்த உடனே வேலைங்க கிடைச்சிக்கின்னு இருந்தது. இன்றைக்கி எம்ஏ படித்தா கூட வேலை கிடைக்கும் இல்லையா? காலங்கள் அப்படி போயின்னுங்குது. அதனால் காலத்துக்கு ஏற்ற மாதிரி நீ வாழ்ந்துக்கின்னு போகணும். இதை தான் வள்ளுவர் சொல்கிறார், வளர்த்தலும் அழித்தலும் வேண்டாம், உலகம் பழித்ததை அழித்து விடுன்னார். நீ இன்னும் தனியாக உனக்குன்னு ஒரு கோட்பாடு வச்சுக்காத, வச்சுக்கினீன்னா உன்னை வரைக்கும் தான் உதவும், அது உலகத்துக்கு உதவாது. உலகத்துக்கு உதவுன்னா உலகம் எப்படி போதோ அது கூட நீ போயிடு, உனக்கு பிரச்சனை இருக்காதுன்ட்டான். அந்த மாதிரி வாழ கற்றுக்குங்க. அந்த காலத்து வாழ்க்கையே இந்த காலத்துக்கு வாழணும்னா முடியாது. இப்போ நீ இவ்வளோ கஷ்டப்பட்ட வாழ்க்கையில் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இப்படியெல்லாம் வந்து அடிபட்டு வந்தேன்னு நீ ஏன் கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுக்கின? நீ கஷ்டப்பட்டியே, நீ யோசிக்கணும் இல்லை, நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரெண்டு குழந்தைய பெற்றா அது கஷ்டப்படுமே என்ன மாதிரி, அதனால் எனக்கு கல்யாணம் வேணாம், குழந்தை குட்டி பிறக்க வேணாம்னு நினச்சியா?
இல்லை.
அப்போ உனக்கு தேவையானதை வரை நீ செய்துக்கிறல்ல, உலகத்துக்கு தேவையானது வரைக்கும் உலகம் செய்துக்கும். அதனால் நீ வருத்தப்படுறதோ சந்தோஷப்படுறதோ இருக்கக்கூடாது.
ம். ஒரு சந்தேகம்.
நீ ஒழுக்கமாக இருந்தீன்னா அதுவே பெரிய தர்மம்.
ம்.
ஸ்ரீகிருஷ்ணர் சொன்னது அவர் கடவுள்.
ம்.
அவர் சொல்கிறாரு, பீஷ்மர்னுடைய அம்புக்கு வந்து யாரும் தப்ப முடியாது.
ம்.
அவ்வளோ சக்தி வாய்ந்த அம்புக்கள் பீஷ்மர்து. ஆனால் அர்ஜுனன் கூட இருந்ததுன்னு பீ பீஷ்மர் செத்தாதான் இந்த சண்டையை ஜெயிக்க முடியும். இல்லைன்னா அர்ஜுனன் பீமன் எல்லாரும் கொண்டு போடுவான் பீஷ்மர். அப்போ இது இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலைக்கு வந்துடுச்சு. இதில் நான் இறங்கலைன்னு சொன்னால் இவனுங்க எல்லாமே காலி, மகாபாரதமே காலி அப்படின்ட்டு என்ன பண்ணிட்டார், கிருஷ்ணர் இறங்குனார். இது மாதிரி நீ சாவை ஏற்றுக்கணும், அதனால் நீ ஏற்றுக்க மறுக்கிற, உன்னை கொ என்னை கொல்ல முடியாது அப்படின்னா நான் கொல்ல முடியும், என்னால் கொல்ல முடியும், நீ ஆயுதம் ஏந்த பண்ண, எனக்கு எந்த ஆயுதமும் தேவையில்லை, என்னால் கொல்லக்கூடிய சக்தி உண்டு அப்படின்னார். அப்போது பீஷ்மர் விடுற அம்பெல்லாம் கண்ணனை ஒன்றும் பண்ணல.
ம்.
ஆனால் நீ போய் மடக்க போன குத்து குத்துற கத்தி உனக்கு இறங்காத இருக்குமா?
கண்டிப்பா இருக்கும்.
ஆ? அந்த மாதிரி வீணான பிரச்சனைக்கெல்லாம் போய் மாட்டாத, அது அவங்கவுங்க சரி பண்ணிப்பாங்க.
கண்டிப்பா இருக்கும்.
நான் பெரிய தர்மவான், கண்ணன் அவர் கடவுள், அவர் அவர் தடுக்க முடியும், உன்னால் தடுக்க முடியாது.
கரெக்ட். ம்.
அதனால் உன் வாழ்க்கையை நீ சீர் பண்ணிக்கணும் போ, ஊரை சீர் பண்ண உன்னால் முடியாது. அதனால் பகவத்கீதையில் சொன்ன கிருஷ்ணனுடைய உபதேசத்தை நம்ம வாழ்க்கையில் எடுத்துன்னு வாழ முடியாது.
ம்.
இன்னைய வாழ்க்கை என்னவா, அவசர உலகம் இது. இந்த அவசர உலகத்துக்கு ஏற்ற மாதிரி நீ வாழ்ந்து போகணும். ஆனால் நீ ஒழுக்கமாக வாழ கற்றுக்கோ, அதுவே நீ செய்கிற தர்மம். தர்மத்தை பண்ண பத்து ரூபா சம்பாதிச்சு அஞ்சு ரூபா அடுத்தவனுக்கு இல்லாதவனுக்கு கொடு, அதுதான் தர்மம். ஒருத்தன் சண்டை போடுறத போய் தடுக்கிறது தர்மம் இல்லை, அது பலவான்கள் பண்ணுற வேலை. நம்ம குடும்பஸ்தனுக்கு அது வேணாம்.
சரி.
குத்திட்டான் உன்னை, நீ போய் மடக்க போன சண்டை போட்டு தப்பிச்சுன்னு போயிடுவான், நீ போய் மாட்டின்னு செத்து போடுவோம், பொண்டாட்டி புள்ள குட்டி நடுரோட்டு தனியாக நின்றுடும். அதனால் இந்த வீணு பகவத்கீதையெல்லாம் எடுத்துக்காத, உன் வாழ்க்கையை எடுத்துக்கின்னு வாழ கற்றுக்கோ.
யமன் எப்படிப்பா வருவார்? யமன் எப்படி வருவாருன்னு ஒருத்தர் சொல்கிறாரு, நல்லா கேட்டுக்கலாம் அப்படின்னு நமக்கு தான் சொல்கிறாரு. கடுமையாம் பகட்டில் ஏறி கயிற்றோடு சூளமேந்தி கொடுமையாம் காலன் வந்து கொண்டு போ முன்னே நீதான் அடிமையா நாதன் பாதம் அனுதினம் மறவாதேத்தில் நெடுமையா நாகநாதர் நிலைமை கண்டறிவாய் நெஞ்சே. எப்பா யமன் வருவான், அவன் எப்படி வருவானா, ரொம்ப கோபமாக வருவானாம். கடுமையாம் பகட்டிலேறி, அவனுக்கு ரொம்ப ஆணவம் ஜாஸ்தி. ஏன் ஆணவம்னா, அவன் ஒருத்தந்தான் நல்லவன் கெட்டவன் யாரையும் பார்க்க மாட்டான். இவர் ரொம்ப நல்லவருங்க, விட்டுட்டு போயிடுவானா? விட்டு போக மாட்டான். நீ யாரானா இருந்துக்கோ, வண்டியில் ஏறு, என் பின்னாடி உக்காருன்றான். அவ்வளோ ஆணவம் உள்ளவன், வேண்டியவன் வேண்டாதவன் இல் நினப்பே இல்லாதவன், நல்லவன் கெட்டவன் யாரையும் பார்க்க மாட்டான். வள்ளலு கருமி அப்படின்னு யாரையும் பார்க்க மாட்டான். அவனை பொறுத்த வரைக்கும் உன் டைம் முடிஞ்சிச்சு, வண்டியில் ஏறு அப்படின்னு வேகமாக வருவானா. கடுமையாக பகட்டில் ஏறி கயிற்றோடு சூளம் ஏந்தி, ஒழுங்கா வரியா கட்டி வலிச்சின்னு போட்டா, இல்லை குத்தி வலிச்சின்னு போட்டான்னு ஒரு கையில் கயிறும் ஒரு கையில் சூளம் வச்சுன்னு தயாராக கோபம் வந்து நம்ம முன்னாடி நிற்பானா. இப்படி வருவான்பா.
கொடுமையா காலன் வந்து கொண்டு போ முன்னே நீதான். இப்படி ஒரு நாள் வரும். ஆனா அந்த நாளுக்கு முன்னாடி நீ என்னப்பா பண்ணணும்? அன்னைக்கு அவன் வந்து நிற்கும் போது தேம்பி தேம்பி அழுவாத, உன்னால பேச முடியாது. நீ சொல்லணும்னு நினைப்ப, உன் வாயிலிருந்து சொல்லு வராது. அதுக்கு முன்னாடி நீ ஆயிரம் அளந்திருப்ப, வானத்தையே வில்லா வலிப்பேன்னு பேசியிருப்ப. ஆனால் யமன் வந்து முன்ன நின்னா உன் கண்ணுல தண்ணியை தவிர சொல்ல ஒரு வார்த்தை இல்லாம தவிப்ப. அப்படி ஒரு நாள் வரத்துக்கு முன்னாடி நீ என்னப்பா பண்ணணும் சொல்றாரு. அடிமையா நாதன் பாதம் அனுதினம் மறவாதேத்தில். நீ நாதனோட பாதத்துக்கு அடிமைன்னு சொல்லி நாளும் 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 அவனுக்கு அடிமையா இருந்துடுறா. அப்படி இருந்துட்டேன்னா தப்பிச்சு கரை சேருவ. இல்லைன்னா ஒரே அழுகுற மாதிரி உன் கண்ணுலேயும் யமன் வரும்போது தண்ணி வரும். ஒருத்தர் சொல்றாரு, உலகத்துல ஒருத்தன் தைரியமாகறான்னா எதை வச்சுப்பா சொல்லணும்? யாருக்கு மரண பயம் இல்லையோ அவன் தான் தைரியமானவன். அதானே சாமி உண்மை? யாருக்கு மரண பயம் இல்லையோ, ஏன்னா ஒன்று நடந்தே தீரும். கன்ஃபார்மாக எல்லாரும் சாவதான் போகிறோம். படுக்காத வரைக்கும், படுக்கையில் விழாத வரைக்கும் நமக்கு அந்த நினைப்பே வராது. படுத்துட்டோம் நல்லா, அந்த உடம்பே இப்போ எதை சொன்னாலும் செஞ்சுது. கல்லை துண்ணா ஜீரணமாயிடுச்சு, மண்ணை துண்ணா ஜீரணமாயிடுச்சு, இப்போ பால் சாப்பிட்டா கூட ஜீரணம் ஆகலை. அப்போ அப்போல்லாம் இருந்த திமிரு இப்போ ஒரு ஜீரணம் ஆகணும்னு நமக்கு ஒரு பயம் வருது. ஓ வயசாயிச்சோ, நமக்கு எக்ஸ்பைரி டேட் வந்துச்சோ, நமக்கு நாள் நெருங்கிச்சோ. முன்ன மலையை கட்டி தூக்கி தோளில் வச்சா கூட தூக்கின்னு போகிற அளவுக்கு தைரியம் இருந்தது, பலம் இருந்தது. இப்போ இல்லையே, உடம்பு தோண்டு போதே. பார்க்கறதுக்கு நான் ஆஜானுபாகவாக இருக்கலாம், தூக்க முடியல சாமி. ஏன் உடம்பே எனக்கு பாரமாக இருக்குது? முன்ன எதை சொன்ன எதை கொடுத்தாலும் தூக்கின்னு போன தைரியம் இருந்தது, எதை கொடுத்தாலும்ன்ற அந்த திமிரு உடம்புல இருந்தது. இப்போ உடம்புலையும் திமிரு இல்லை, மனசுலையும் திமிரு இல்லை சாமி, எல்லாம் ஒடுங்கி போச்சு. அப்படி ஒரு நாள் வந்துடும்டா எல்லாருக்கும். இந்த உடம்பு இப்படியே இருந்துடாது. அப்படி ஒரு நாள் வரும். அப்படி ஒரு நாள் வரும்போது முன்னாடி எமன் வந்து நிற்பான். அவன்கிட்ட போய் நீ அழுவாதடா, நீ என்ன பண்ண அழுவாம இருக்கணும்னா அடிமையாம் நாக, டேய் நான் யாரோட ஆள் தெரியுமா அப்படின்னு சொல்லணும்டா. யாருக்கிட்ட? எமன்கிட்ட சொல்லணுமா? நீ என்ன என்கிட்ட வந்து நிற்கிற, என்ன உன்னால் கொண்டு போக முடியுமா? நான் யாரோட சீடன் தெரியுமா அப்படின்னு நான் சொல்லணும். நான் யாரோட அடிமை தெரியுமா அப்படின்னு நீ சொல்லணும்டா. அதை உன் வாழ்நாளில் பண்ணிக்கோன்றாரு. அடிமையா நாதன் நாமம் அனுதினம் மறவாதேத்தில். இதை ஒரு நாள் பண்ணி விட்றாத, அனுதினம் மறவாதே. இதை மறக்கவே மறக்காத. சாப்பாடு மூணு வேளைக்கு சாப்பிட்ற, தாகம் எடுத்தா குடிச்சிக்கினே இருக்கிறோம்.
திருவள்ளூரின் பக்கத்திலே வாக்கம் உண்டு. அந்த போலிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. திருவள்ளூரின் பக்கத்திலே போலிவாக்கம் உண்டு. அந்த போலிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. நம் பிரம்மஸ்ரீயாம் nithyananda சித்த வடிவாம் ஒன்று. திருவள்ளூரின் பக்கத்திலே போலிவாக்கம் உண்டு. போலிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். போலிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. நம்மை காந்தமாக இழுக்கும் அவர் ஞான உரையை கேட்க. திருவள்ளூரின் பக்கத்திலே போலிவாக்கம் உண்டு.